மோடி அரசுக்கு எதிராக ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை. உச்சநீதிமன்றம் தரப்பிலிருந்து நீதித்துறையை நீங்க கட்டுப்பாட்டில் எடுக்க பாக்குறீங்களா? அதை ஒருபோதும் உச்சநீதிமன்றம் அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கொலிஜியத்தை கலைச்சிட்டு நீதிபதிகளை விட எங்களுக்கு தான் அதிக அதிகாரம் அப்படின்னு ஆளுங்கட்சி அல்லது நாடாளுமன்றம் செய்ய நினைக்கும் என்றால் அதை இந்த நீதிமன்றம் அப்படி ஒரு சட்டத்தையே நிறைவேற்ற விடாது அப்படின்னு அடுத்தடுத்து எதிர்வினைகள் மோடி அரசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் மிச்சம் வைத்திருக்கக்கூடிய நீதித்துறையை எப்படி கைப்பற்றுவது அல்லது கபலீகரம் செய்வது என்கிற நோக்கத்தில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தொடங்கி மோடி அரசினுடைய ரகசிய திட்டம் என்ன, ஏற்கனவே கொண்டு வந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஏன் ரத்து செய்தது, இந்தியாவினுடைய அடுத்த தலைமை நீதிபதி இப்போது இது குறித்து பேசியிருப்பதற்கான பின்னணி என்ன, நீதித்துறைக்கும் மோடி அரசாங்கத்துக்குமான இந்த போர் அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகரப்போகிறது? வணக்கம், இது Madras Review, நான் வளவன். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதியும் அடுத்த 1.25 ஆண்டுக்கு தலைமை நீதிபதியாக சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கிறார். பாரன் பெஞ்சில் இது குறித்து ஒரு விரிவான கட்டுரை வெளியாகி இருக்கிறது. Collegium imperfect but preserves independence of judges, Supreme Court Justice Suryakant in US அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது என்னன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் நியமனத்தில் இருக்கக்கூடிய கொலீஜியத்தில் பிரச்சனை இருக்கு, அது உண்மை. ஆனா நீதிபதிகளை அரசு, அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சி இவங்க கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடாது அப்படின்னா அதை கொலீஜியம் தான் செய்ய முடியுமே தவிர மோடி அரசு இதற்கு முன்பாக கொண்டு வந்த அல்லது அரசுகள் சொல்லக்கூடிய எதாலும் முடியாது அப்படின்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி, அமெரிக்காவில் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது கொலீஜியம் சிஸ்டத்தில் டிரான்ஸ்பரன்சி வேணுமா? ஆமா. அடுத்தது அவங்க வந்து இந்தியாவினுடைய நீதித்துறையில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருப்பதும், நீதிபதிகள் மீதான சர்ச்சைகள் வரும்போது அதை சரியாக கையாளாமல் இருக்கிறாங்க, அதற்கு ஒரு மாற்று முறை வேண்டுமானா வேணும். ஆனால் அந்த அதிகாரத்தை பவரை கொண்டு போய் நாடாளுமன்றத்திடம் கொடுக்க முடியுமா என்றால் இல்லை அப்படிங்கிறத அவர் பேசியிருக்கிறார். இப்போ இதில் ஏன் பாஜக அரசுக்கு இது ஒரு சிக்கல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, மோடி ஆட்சிக்கு வந்ததும் 2015 ஒரு சட்டத்தை மோடி அரசு கொண்டு வருகிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 99வது சட்ட திருத்தமாக அது கொண்டு வரப்பட்டது. அதற்கு பெயர் NJAC, National Judicial Appointment Commission அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் உடனடியாக அந்த சட்டத்தை எடுத்து அது செல்லாதுன்னு ரத்து பண்ணி தூக்கி போட்டாங்க. நீதிபதிகள் அப்பாயின்மெண்ட்ல இவங்க என்ன வச்சாங்கிறது ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி, 2 மூத்த நீதிபதிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெயரை பரிந்துரை செய்தால் அரசு நியமிக்கக்கூடிய ஒரு நபர் அதை வீட்டோ பண்ணலாம். வீட்டோனா அது செல்லாதுன்னு ரத்து பண்ணிட்டு அந்த பேரை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னுட்டு இவங்க கொண்டு போய் நீதிபதிகள் நியமனத்தில் வச்சாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டாக இருந்தது. நீங்க இந்திய அரசமைப்பு சட்டத்தில் நம்முடைய கவர்னருக்கும் பல இடங்களில் 100% நீங்க எடுத்துக்கலாம், குடியரசுத் தலைவருக்குமே வீட்டோ பவர் கிடையாது. இந்த வீட்டோ பவர் தான் இப்போ சமீபத்தில் நம்முடைய கவர்னருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் அவ்வளோ விரிவாக பேசப்பட்டது. சுமார் 16 நாடுகளுடைய கான்ஸ்டிடியூஷன் எடுத்து விரிவாக விவாதிக்கிறாங்க. வீட்டோனா என்ன? இப்போ நம்ம கவர்னர் சொன்னார் இல்லையா, நீங்கள் மசோதாவை அனுப்பி நான் கையெழுத்து போடலன்னா செத்து போனதா அர்த்தம். இந்த வேலைலாம் இருக்கக்கூடாது. அதாவது நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த இயற்றின சட்டத்தை நான் கையெழுத்து போட முடியாதுன்னு பில்லை ஒட்டு மொத்தமாக தூக்கி குப்பையில் போடுவதற்கு பல இடங்கள்ல முன்னாடி அதிகாரம் இருந்தது. இந்தியாவிலேயே கூட கடந்த காலத்தில் சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் பீரியட்ல அந்த வீட்டோ பவர்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் அதுக்கு வழியே இல்லைங்கிறதுனால தான் மொத்தத்தையும் தூக்கினாங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், பாபா சாஹிப் அவர்கள் பேசும் அவர் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்டில் குடியரசுத் தலைவருக்கும் இவங்களுக்குமான கால வரையறை அப்படிங்கிறது விவாதங்கள் வரும் பொழுது அந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவதற்கு முன்பாக அதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பாபா சாஹிப் தான் உள்ள கொண்டு வராரு. அதுக்கு முன்பாக 6 வாரங்களுக்குள்ளாக முடிவெடுக்க வேண்டும்ங்கிற வேர்டு இருந்தது. Not later than 6 weeks அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை இருந்தது. 6 வாரங்களுக்குள்ள டைம் எடுத்துக்காம கையெழுத்து பண்ணணும்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் குடியரசுத் தலைவர் போன்ற ஒரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு போடலாம் அப்படின்னா உடனடியாக கையெழுத்து போடணும் தான் அவசியம், நீங்கள் இதை போடாதீங்க அப்படின்னு அன்னைக்கு அவர் சொன்னார். ஸோ இப்போ இந்த சூழலில் நம்ம என்ன சொல்றோம்னா, மோடி அரசினுடைய அந்த புத்தி, அந்த குயுக்தி என்னவாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. சுப்ரீம் கோர்ட் அப்சர்வரில் ஒரு விரிவான article, why did the Supreme Court strike down NJAC Act in 2015 அப்படின்னு ஒரு விரிவான ஆர்டிகல். இதில் அவங்க குறிப்பிட்றாங்க இந்த NJAC ஆக்ட்ல என்னென்னலாம் கொண்டு வராங்க அப்படிங்கிறத பாருங்களேன். ஏன்னா மோடி அரசனுடைய நோக்கம் என்னங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 6 பேர் கொண்ட ஒரு NJAC அமைப்பாங்களாம். 6 பேர்னா யார் யாரு? 3 ஜட்ஜு, 3 கவர்மெண்ட் தரப்புல, சரிங்களா? 3 ஜட்ஜுனா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, 2 மூத்த நீதிபதிகள். அடுத்தது லா மினிஸ்டர், சட்ட அமைச்சர் இருப்பார். 2 பேரை ஒரு என்ன பண்ணுவாங்க, பரிந்துரை பண்ணி உள்ள நாமினேட் பண்ணுவாங்க. அந்த 2 பேர் யாருன்னா, அவங்கள யார் யாரெல்லாம் சேர்ந்து பரிந்துரை பண்ணுவாங்கன்னா 3 பேர் கொண்ட குழு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர். இவங்க 3 பேரும் சேர்ந்து 2 பேரை போடுவாங்களாம். அவங்க 2 பேரை நாமினேட் பண்ணி உள்ள வந்துட்டு அவங்களுக்கு வீட்டோ பவர் வைக்கப்பட்டு இருந்ததுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த நாமினேட் பண்ணப்படுகிறவர்களில் ஒருவர் வந்து மிக நிச்சயமாக எஸ்சி அல்லது எஸ்டி அல்லது ஓபிசி அல்லது மத சிறுபான்மையினர், ரிலீஜியஸ் மைனாரிட்டி அல்லது விமனா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் இவங்க கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு 2 மெம்பர்ஸ், யாராவது 2 பேர் சேர்ந்து கூட வீட்டோ செய்ய முடியும் என்கிற ஒரு அதிகாரத்தை அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். அதாவது இவரை நீதிபதியாக நியமிக்கணும்னு பரிந்துரை பண்றாங்க. இப்ப தலைமை நீதிபதி மற்ற 2 நீதிபதிகளும் சேர்ந்து பண்றாங்கன்னா, நம்முடைய சட்ட அமைச்சரும் இன்னொருத்தரும் சேர்ந்து இல்லை இல்லை அந்த பேரை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணோம்னா உங்களால் ரிஜெக்ட் பண்ண முடியும், எந்த 2 பேர் வேணாலும் சேர்ந்து ரிஜெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கொண்டு வராங்க. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப விவாதத்துக்குரியதாக மாறுகிறது. ஏன்னா இந்த சட்டத்தை எடுத்து அன்னைக்கே 5 நீதிபதிகள் அமர்வு உட்காருகிறது. உட்கார்ந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த சட்டம் செல்லாதுன்னு ரத்து பண்ணி ஓரம் தூக்கி போட்டுட்டாங்க. முதல்ல அவங்க கேட்ட கேள்வி இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாக இது இருக்கிறது. என்னன்னா, இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீதித்துறை யாரின் மீதும் சார்புத்தன்மை இல்லாமல் இருப்பது, எந்த ஒரு அமைப்பின் மீதும் தன்னாட்சியோடு இயங்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதுல கை வைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டு தான் அந்த சட்டத்தையே காலி பண்றாங்க. ஆக்சுவலாக அதை வழக்க போட்டது Supreme Court Advocates on Record Association versus Union of இந்தியாங்கிறது தான் அந்த வழக்கே. பல நேரங்களில் அந்த கொலிஜியம் அமைப்பு முறை உருவானது அப்படிங்கிறது பல்வேறு வழக்குகளினுடைய அடிப்படையில் அதை உறுதிப்படுத்தக்கூடிய சூழலாக இருந்தது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா first judge case, second judge case, third judge case அப்படின்லாம் அதை சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த NJACயை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணதுங்கிறது ஃபோர்த்து ஜட்ஜு கேஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அவங்க என்ன குறிப்பிட்றாங்க, whether it retains and preserves primacy in the decision making process with the judiciary. நீதித்துறை எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அட்டானமிங்கிறது எப்படி இருக்கிறது, அதை வந்து இந்த சட்டம் பாதிக்குதா இல்லையா அப்படிங்கிறதும், 3 ஜட்ஜஸ் சேர்ந்துக்கிட்டு, அதாவது இதில் என்னன்னா ஜட்ஜஸ் 2 பேர் சேர்ந்து இவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிறதும் அவங்க பேசுகிறாங்க. இப்போ இந்த வழக்கு எடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 5 நீதிபதிகள் அமர்வு, கிட்டத்தட்ட 5 நீதிபதிகள் அமர்வு உட்கார்றாங்க. ஜஸ்டிஸ் JS Khehar அவர்களுடைய தலைமையில் 4 நீதிபதிகள் இது செல்லாது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும் டிசன்ட் ஒப்பீனியன் கொடுக்குறாரு. அதில் தான் பல விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. ஆர்டிகல் 124A அப்படிங்கிறதும் அதனுடைய வேக்னஸை பயன்படுத்திக்கிட்டு இவங்க இதை அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் தான் இவங்க கொண்டு வந்ததுங்கிறதே கம்ப்ளீட்டாக இந்த சட்டமே காலி செய்யப்படுது. நீங்கள் யோசிங்க, அதில் அடுத்து இன்னொரு பாயிண்ட்டை பேசுகிறாங்க, லெஜிட்டிமேட் பவர் ஆஃப் ரெசிப்ரோசிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஜட்ஜுக்கு அவரை ஜட்ஜாக நியமிக்கிறாங்க. யார் நியமிக்கிறா? மத்திய சட்ட அமைச்சரும் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட ஒருத்தரும் சேர்ந்துக்கிட்டு பேரை பரிந்துரை பண்ணி ஏற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செஞ்சவங்க யாருன்னா அரசியல்வாதி, சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அரசினுடைய நாமினியாக, அரசியல் ரீதியாக நாமினியாக வரவங்க. இவங்களுக்கு என்ன கடைசி வரைக்கும் மனசுல இருக்கும்னா, நமக்கு இந்த பதவி கிடைச்சதே அவங்க 2 பேர் நமக்கு கொடுத்தது தான் என்பது அவர்களுடைய மனதில் போய் நிற்கும். அப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு நம்ம திரும்ப செய்யணும் என்கிற இடத்திற்கு வருவார்கள். நம்ம ஏற்கனவே அவங்க செஞ்சதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்கிற எண்ணத்தில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேலே, அது பொலிட்டிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற இடம் வந்து திருப்பி செய்யணுங்கிற ஒரு நோக்கத்துக்கு போச்சுன்னா, இது கம்ப்ளீட்டாக நீதிபதிகளுடைய நீதித்துறையினுடைய அந்த தனித்துவமான இயல்பையை சீர்குலைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு தான் ஜஸ்டிஸ் கேக்கர் அவர்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் மினிஸ்டரை எக்ஸ் அஃபிஷியல் மெம்பராக உள்ளே கொண்டு வந்து சேர்ப்பது அப்படிங்கிறதையும் அவர் கொஸ்டின் பண்ணக்கூடிய இடம் வருகிறது. ஏன்னா நீங்கள் சட்ட அமைச்சராகவே இருந்தாலும் அமைச்சர் நியமனங்களுக்குள்ளே வர்றதுங்கிறது அவங்க கேள்விக்கு உட்படுத்தி தான் அதை காலி பண்ணுறாங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய செக்ரட்டரியாக இருந்தவங்க அவங்கள NJACயை கன்வீன் பண்ண முடியும், கூட்டத்தை கூட்டு அப்போ முழுக்க முழுக்க நீதித்துறை அரசினுடைய ஒரு அங்கமாக மாறி போகும். இது எவ்வளோ அபாயமானதுன்னு நீங்கள் பாருங்க. இன்னைய டேட்டுக்கு இருக்கக்கூடிய கொலீஜியம் அனுப்பக்கூடியவர்கள்லேயே பாஜகவை கேள்வி கேட்கக்கூடிய அவர்களுக்கு எதிரான வழக்குகளில் ஆஜரானவர்களாக இருந்தால் அரசுக்கு எதிராக இவங்க ஜட்ஜா வரக்கூடாதுன்னு அவங்கள ரிஜெக்ட் பண்ணக்கூடிய வேலையை பாஜக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பல கேசஸ் அதற்கான உதாரணம் இருக்கிறது. நீங்க சென்னையில் தொடங்கி ஒட்டுமொத்தமாக காஷ்மீர் வரைக்கும், இந்த பக்கம் நீங்க மும்பையில் மகாராஷ்டிராவில் பாம்பே ஹைகோர்ட்டில் தொடங்கி அந்த பக்கம் நீங்கள் கொண்டு போய்க்கலாம், அசாம் வரைக்குமே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கவுஹாத்தி, இப்படி குறுக்கும் நெருக்கும் மேற்கும் கிழக்குமாக எல்லா பக்கத்துலேயும் இவங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு தேதிக்கு நீங்கள் வந்து கொலீஜியம் அனுப்பின பல நீதிபதிகள் இவர்களை கேள்வி கேட்டவர்களாக இருந்தால் ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க வரும்போது அவங்களுடைய ப்ரமோஷன்ஸையே கிளியர் பண்ணாமல் பாஜக அரசு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக பட்டவர்த்தனமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இப்போ இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, தொடர்ந்து 3 நீதிபதிகள், 3 பேருமே தலைமை நீதிபதிகள். என்னங்க 3 நீதிபதி, 3 தலைமை நீதிபதிகள். இதற்கு முன்பாக தலைமை நீதிபதியாக இருந்த CJI justice Sanjeev Khanna அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீதித்துறையினுடைய அட்டானமியை சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிற வகையில் இருக்கும் கொலீஜியம் தான் இன்னைக்கு இருக்கிறதுல ஆல்டர்னேட் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பேசினார். அதே போல இன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கும் ஜஸ்டிஸ் BR Gavai அவர்களும் அதைத்தான் அழுத்தம் திருத்தமாக பேசுகிறார்கள். அடுத்தது சீஃப் ஜஸ்டிஸாக வரப்போகிற அவருடைய பேரண்ட் ஹைகோர்ட் அப்படிங்கிறது மகாராஷ்டிரா பாம்பே ஹைகோர்ட் தான். ஸோ ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், அவருக்கு 1.2 ஆண்டுகள் அவருக்கான டென்யூர் இருக்கிறது. அவரும் இப்போது இதைத்தான் பேசியிருக்கிறார். கொலிஜியத்துக்கு ஆதரவாக எண்ணும் பொழுது மோடி அரசினுடைய முயற்சிகள் நீதித்துறையை தன்வயப்படுத்துவதற்கு அந்த முயற்சிகள் பலனளிக்காது அப்படிங்கிறது தான் தெள்ளத் தெளிவாக அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். நீங்க அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. ஒரு TNPSC UPSC மாதிரி நாங்கள் நியமிப்போம், பெருவாரியான கண்ட்ரோலை நாங்கள் எடுத்துப்போம். அப்போ கிட்டத்தட்ட ஜட்ஜஸ் நினைச்சா பேரை பரிந்துரை பண்ணலாம், இல்லை இல்லை இவங்க வேண்டாம்னு சொல்லலாம், அவ்வளோதான். இதில் பரிந்துரைங்கிற இடம் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர அதில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நினைத்தால் நீதித்துறையினுடைய பரிந்துரைகளை வீட்டோ பண்ண முடியும், ஒட்டுமொத்தமாக அதை ரத்து செய்ய முடியும் என்கிற இடத்திற்கு தான் இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு விவாதம் இதனோட சேர்த்தே தொடர்ந்து பாஜக அதை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம அதை கொஞ்சம் எலாபரேட்டாக பேசணும். பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்ட்ரின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாஜக தொடர்ந்து குத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து. பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்ட்ரின் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பினோம்னா, உச்சநீதிமன்றம் கடந்த காலத்தில் கேசவானந்த பாரதி வழக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான வழக்கு வந்தது. 13 நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்திலிருந்து 13 நீதிபதிகள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை அந்த ஸ்ட்ரக்சரை உங்களால் பார்லிமெண்ட்ல உங்களுக்கு 543 543 நீங்கள் ஜெயிச்சாலும் பேசிக் ஸ்ட்ரக்சரில் கை வைக்க முடியாது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுதான் இவர்களை தொடர்ந்து உறுத்தி கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக பார்லிமெண்ட்ல நீங்க 100க்கு 100 எம்பிகளையும் ஒரே கட்சியை ஜெயிச்சாலும் கூட அரசமைப்பு சட்டம் எந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதோ அதனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்க தொட முடியாது அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவாக 13 நீதிபதிகள் உட்கார்ந்து அன்றைக்கு முடிவு செய்தார்கள். இந்த 13 நீதிபதிகளுடைய அந்த ஸ்ட்ரக்சரை இருப்பதன் காரணமாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவை செக்யூலர் கண்ட்ரியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, ஒவ்வொரு அமைப்புக்குமான அதிகாரங்களை பகிர்ந்தளித்தல் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறாங்க. குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை என்றால் அதை நீதித்துறை எடுத்து விசாரணை செய்து ஜுடிஷியல் ரிவ்யூ என்கிற இடத்திற்கு வந்து சரி தவறு அப்படின்னு அது தப்பா இருந்தால் ரத்து பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத எக்ஸிக்யூட் பண்ணதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்ல இருந்து தான் வருகிறது. இதை நீங்க பாஜக அரசு எதிர்க்கிறது அப்படின்னா எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்ம குடியரசு துணைத் தலைவருடைய வார்த்தைகள் இருந்தால் அதை நம்ம எடுக்கிறோம். நீங்க பாருங்க, இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Citing basic structure doctrine, Vice President Jagdeep Dhankhar asks, are we a democratic nation? அவருக்கு என்ன சந்தேகம் வந்துருக்கு பாருங்க, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதானா அப்படின்னு அவரு கொந்தளிச்சு போய் கேட்கிறாரு. இது முதல் முறை அல்ல. அவர் குடியரசுத் தலைவராக, துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்றதும் அவர் என்ன பண்றாரு, இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாலே அவர் பேசுறாரு. அங்க என்னென்ன பேசுறாரு அப்படின்னா, இது எப்படி ஏத்துக்க முடியும், அதாவது நாங்க ஒரு சட்டம் இயற்றுறோம் அப்படின்னா அந்த சட்டத்துக்கு தான் அதிகாரம் ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி, நீதித்துறை அதுக்குள்ள பூந்து நாங்கள் இயற்றுனாலே அது கான்ஸ்டிடியூஷனாலிட்டின்னு நீங்கள் அசியூம் பண்ணிக்கணும் என்றெல்லாம் அவர் பேசுகிறார். ராஜ்யசபாக்குள்ள பேசினா வழக்கு போட முடியாது, இம்யூனிட்டி இருக்கிறது, அதன் காரணமாக அவர் பேசுகிறாரா அப்படின்னா அடிப்படையில் பாஜக அரசினுடைய எண்ணமே அதுதான். நீதித்துறை அப்படிங்கிறது இவர்களினுடைய கட்டுப்பாட்டில், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும்ங்கிறதுலேருந்து அது வருது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் கேட்குறாரு, உங்கள் வேலையை நாங்கள் பார்க்கல இல்லை, அப்போ எங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்கிறாரு, திடீர்னு நாங்கள் எம்பிக்கள் எல்லாம் ஒன்றா கூடி ஒரு நாள் உட்காந்து இனிமேல் நாங்கள் வந்து இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு நாங்கள் உட்கார்றோமா? இல்லை இல்லை, நீங்கள் மட்டும் ஏன் நாங்கள் செய்யறதுக்கு உள்ளே வந்து இது தப்பு இது சரி அப்படின்னு அதை தள்ளி வச்சு உள்ளே வரீங்க அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு விவாதத்தை அவர் எழுப்புவதாக நினைத்து கொண்டு எழுப்புகிறார். இதில் ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, அவங்க எழுப்பக்கூடாது, அவங்க வந்து சட்டம் இயற்றக்கூடாதுங்கிறது சரி, ரொம்ப நியாயமானது. ஆனால் சட்டம் இயற்ற அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிறது என்பதற்காக அரசமைப்பு சட்டத்தை மீறி நீங்கள் சட்டம் இயற்றுவீர்கள் என்று சொன்னால் அதை யார் கேள்வி கேட்பது, யார் நெறிப்படுத்துவதுங்கிறது தான் நம்ம மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களை பார்த்து கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ரொம்ப உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கணும், இது வரைக்கும் எத்தனையோ சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட சட்டங்களை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கிறாங்க, பல காரணங்களை சைட் பண்ணி. சில சட்டங்கள் சரி அப்படின்னும் சேலஞ்சஸ்க்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நீங்களே வாபஸ் வாங்கினீங்களே, ஞாபகம் இருக்கா?
மாநில அரசுகளுடைய அதிகாரம் இருக்கக்கூடிய வேளாண் சட்டத்தில் மாநில அரசுகள் தான் அதனுடைய லிஸ்ட்ல இருக்கு. மத்திய அரசு தானாக எடுத்து 3 வேளாண் சட்டங்களை இயற்றியது. அது போச்சு. நீதித்துறை அதில் பெரிய அளவுக்கு தலையிட்டாலும் கூட ரொம்ப ஃபாஸ்டாலாம் ஒரு வேலையும் நடக்கலை. ஆனால் எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக மோடி அதை வாபஸ் வாங்கினார். இப்போ நம்ம கேட்கக்கூடியது, மோடி வாபஸ் வாங்கினதுனால அதுக்கு முன்னாடி இது இயற்றினது தப்புன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம் வருதான்னு ஒரு கேள்வி நீங்கள் எழுப்பினா என்ன பதில் வரும் அப்படிங்கிறது நம்ம விவாத பொருளாகவே அவங்ககிட்டே விட்டுறலாம். ஆக அதனுடைய வரம்பு இருக்கிறது இல்லைங்கிறத தாண்டி நீங்கள் பொலிட்டிக்கல் கன்சிடரேஷனோட சட்டம் ஏற்றுறீங்க, கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி ஏற்றுறீங்களாங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஸோ இது ரொம்ப ஒரு தேவையான ஒரு விவாதமாகவும் இருக்கிறது. நீதித்துறையை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளை 2015 ஆட்சிக்கு வந்த ஓராண்டுக்குள்ளேயே மோடி அரசு செய்திருக்கிறது என்பதை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோம்னா, இன்றைக்கு நீதித்துறை எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நிற்கிறது, அவங்களோட இண்டிபெண்டன்சியை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா உள்ளபடியே கான்ஸ்டியூஷன்லேருந்து எதிலிருந்தெல்லாம் மோடி அரசு விலகி போகிறதோ அதில் அழுத்தம் திருத்தமாக ஃபாஸ்ட்டாக நீதிமன்றம் விசாரித்து வழக்குகளுக்கான தீர்ப்புகளை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் இந்திய நீதித்துறையின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய மாண்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகவும் அது இருக்கிறது. It is about the Indian constitution அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த விவாதம் எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு விரிவாக பகிர்ந்துக்கலாம்.